கொட்டிலெல்லாம் மாடு கட்டி சே சேறாக கிடக்கு. மணல் அள்ளி கொட்டிக்கிட்டு இருக்கேன்.
பாருங்க வெள்ளரி பிஞ்சை பாருங்க, பூசணிக்காய் மாதிரி இருக்குது பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க. இது வந்து காய் பெருசா இருக்கு, முத்தி போயிருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து பிஞ்சு தான். கல்பனா வந்து அங்கே அப்பா வீட்டுக்கு போறப்போ வந்து அந்த விதையை வாங்கிட்டு வந்து போட்டிருந்தாங்க. அங்கே வயல்ல எல்லாம் நிறைய முளைச்சிருக்குது பாருங்க. ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கல்பனா வந்து மகந்தி போட்டுச்சு பாருங்க, எப்படி சவந்திருக்குது பாருங்க. இது வந்து ஆயி போட்டுச்சு.
என்ன சாப்பிட போற?
ஸ்வீட். இதோ பாருங்க, மயில் ரெக்கை மயில் ரெக்கை மயில் ரெக்கை.
பாருங்க, தூண்டி போட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்கிறோம். அப்பா, எங்க வீட்டுக்காரவங்க, நான் எல்லாம் தூண்டி போட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். ஒரு மீன் பிடிச்சிட்டோம், அடுத்த மீன் பிடிக்கிறத காமிக்கிறோம். இந்த அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு எங்களோட காலை வேலையை தான் பார்க்க போறீங்க. வாங்க, நாங்கள் என்னென்ன வேலை செய்கிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்க, மழை பெஞ்சிட்டு இருக்குது. காலையிலே கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்க. இப்போ மீதி உள்ள வேலையை நாங்கள் பார்க்க போகிறோம். அம்மா வந்து வெளில தண்ணி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆயி வந்து பாத்திரம்லாம் எல்லாம் வளக்கிட்டு இப்போ இட்லி ஊற்ற ஆரம்பிக்க போகிறோம். மொய்த்துன்னு என்னடா பண்ணுறேன் பாருங்க, காலையில பாத்திரம்லாம் எல்லாம் வளக்கிட்டு அடுப்படியெல்லாம் எல்லாம் தொடச்சி முடிச்சாச்சு. இப்போ வந்து இட்லி பானையில் தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறோம். இப்போ இட்லி ஊற்ற போகிறேன். நீ வெங்காயத்துக்கு எல்லாம் கட் பண்ணிடுறியா? வெங்காயம் சட்னி வைக்கிறதுக்கு
நேற்று ரெண்டு ஈடு ஊற்றி எத்தனை இட்லி நைட்டு சாப்பிட்டீங்க?
ஆளுக்கு மூணு இட்லி நாலு இட்லி தான் சாப்பிடுது இல்லை, அதுக்கு மேலே அப்படியே தான் இருக்குது. பாருங்க, கல்பனா ம் கல்பனா வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டிட்டு இருக்கு.
ஒரு
நம்ம இட்லி ஊற்றிட்டு இருக்கிறேன். ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கிறோம். கேமரா மட்டும் தான் முன்னாடி வருது, ஆள் பின்னாடி நிற்கிறான், தெரியல. இருட்டா இருக்கு தம்பி, கரண்ட் போச்சு. இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால அடிக்கடி கரண்ட் போயிடுது. கரண்ட் போச்சு, அதான் இருட்டா இருக்கு. இந்த அடுப்புல இட்லி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த அடுப்புல வந்து தக்காளி சட்னி வைக்கிறதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்க போறேன். பாருங்க, வெள்ளரி பிஞ்சை பாருங்க, பூசணிக்காய் மாதிரி இருக்குது பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க. இது வந்து காய் பெருசா இருக்கு, முத்தி போயிருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து பிஞ்சு தான். கல்பனா வந்து அங்கே அப்பா வீட்டுக்கு போறப்போ வந்து அந்த விதையை வாங்கிட்டு வந்து போட்டிருந்தாங்க. அங்கே வயல்ல எல்லாம் நிறைய முளைச்சிருக்குது, நிறைய அங்கே காயும் இருக்குது. அதை ஒரு வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்க. இதை இப்போ கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, எப்படி பிஞ்சாக இருக்கும் பாருங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. எட்டு பேர் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் மாதிரியே இருக்கும். எப்படி இருக்குது பாருங்க காய்.
மக்களை காலையில மழை பெய்ஞ்சிருச்சு.
பாருங்க, இந்த காயை கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க எப்படி இருக்குதுன்னு. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. அப்படியே பிஞ்சு தான். இப்போ இதுவே பிஞ்சாக இருக்குதுன்னா இன்னும் வந்து பழமாக வந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய காயாக இருக்கும்னு பாருங்க. பாருங்க, ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கல்பனா வந்து மகந்தி போட்டுச்சு. பாருங்க எப்படி சவந்திருக்குது பாருங்க. இது வந்து ஆயி போட்டுச்சு. நல்லா மொறு மொறுன்னு இருக்கு, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
அட்டன் தான் பண்ணுங்களா?
அது கொண்டு போய் வீட்டுக்காரவங்க கேட்டாங்க, அப்போ அவங்களுக்கு கொடுத்துடலாம்.
என்ன போன் அடிக்கிறோம், போனே எடுக்கல.
இந்த தம்பி உங்கள் அத்தாண்ட கொண்டு
பீட்ரூட் பொரியல் பண்றேன்.
ஆத்தா எங்க தம்பி காணோம்?
கரண்டி தாக்கா.
பாருங்க, சிங்கில் கொஞ்சம் பாத்திரம் கிடக்குது, நான் பாத்திரம் விளக்கிட்டு இருக்கேன். கல்பனா வந்து பீட்ரூட் பொரியல் பண்ணிட்டு இருக்கு. ஆயி வந்து தேங்காய் திருகிட்டு இருக்கு. அம்மா வந்து வெளி வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
என்ன சாப்பிட போற?
ஸ்வீட். இதை பாருங்க, மயில் ரெக்கை மயில் ரெக்கை மயில் ரெக்கை. போங்க, வராதீங்க யாரும். அம்மா.
என்ன சாப்பிட போற?
என்னென்னலாம் இருக்குன்னு காமி மக்கள்கிட்ட.
பாருங்க லைட்டு, ஸ்வீட்டு, துப்பாக்கி, தூத்தி, அதட்டு.
என்னென்ன இருக்கு?
இது பாருங்க மணி. இந்த பாருங்க தலை சொட்டை, தலை சொட்டை, இந்த தலை சொட்டை, தலை சொட்டை போட்டாச்சு.
இதுக்கு ஒரு பிளேட்
இதுல
பாருங்க, தூண்டி போட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்கிறோம். அப்பா, எங்கள் வீட்டுக்காரவங்க, நான் எல்லாம் தூண்டி போட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். ஒரு மீன் பிடிச்சிட்டோம், அடுத்த மீன் பிடிக்கிறத காமிக்கிறோம். இந்த மோகித்து கொடுத்து விடு. பாருங்க, அடுத்த மீன் வந்து இறைய சாப்பிட்டுட்டு இருக்கு.
அது அவுத்து விடு, அது எல்லாத்தையும் அவுத்து விடு.
இப்போ மீன் பிடிக்க வந்துடும். இந்த கம்பு இறங்குறான்.
கொட்டிலெல்லாம் மாடு கட்டி சே சேராக கிடக்கு. மணல் அள்ளி கொட்டிக்கிட்டு இருக்கேன். கன்று குட்டியெல்லாம் சேற்றுல கிடக்குங்கிறதுக்காக மணல் அள்ளி கொட்டி சுத்தம் பண்ணுறேன். சரியா?
ஆ
சரியா?
மழை பெஞ்சு தண்ணியெல்லாம் கிடக்கு, கூட்டி.
பாருங்க எவ்வளோ மழை பெஞ்சிருக்குன்னு சொல்லு. சொல்லு பாப்பா, பயப்படுற நீ. அவ எப்படி பேசுகிற பற்றிய ராத்திரி. ஏம்மா மாமா மேலே தள்ளி விட்டுறாத. பாவடம் நினைவு கூட்டு கூட்டு டக்கு டக்குன்னு கூட்டு.
தரேன்.
பாருங்க, அடமழை மாதிரி பெஞ்சிட்டு இருக்கு. இந்த அடமழைக்கு ஏற்ற சூடான காலை டிஃபனு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இட்லி ரெடி ஆயிடுச்சு. அது கூட வந்து கார சட்னியும் ரெடியாக இருக்குது.
கார சட்னி,
இது வந்து சிக்கன் குழம்பு, நேற்று உள்ள குழம்பு சூடு பண்ணி வச்சுருக்குறோம். நல்லாயிருக்கும் இந்த இட்லிக்கு சாப்பிட்றதுக்கு. சிக்கன் குழம்பும் ரெடியாக இருக்குது. இது வந்து பீட்ரூட் பொரியல். இது வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும் கார சட்னி. என்னென்ன கல்பனா சேர்த்துருக்குற?
பூண்டு, வெங்காயம், புளி, புளி, தக்காளி, தக்காளி
பூண்டு, வெங்காயம், வரமிளகாய், புளி, வரமிளகாவெல்லாம் வச்சு அரைச்சிருக்கிறோம். கொஞ்சம் காரமாக நல்லா புளிப்பாக இருக்கும். கல்பனாவுக்கு ஏற்ற சட்னி, அதனால் இது கொஞ்சம் புளிப்பு சட்னி வச்சுருக்கிறோம். பாருங்க, எங்களோட காலை வேலையெல்லாம் சிறப்பாக முடிஞ்சிருச்சு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
அண்ணி சொன்ன மாதிரி செஞ்சிருங்க.